புயல் சேதத்துக்கு அப்புறம் ஒரு தாறுமாறான அறுவடை அப்படின்னாக்கா இந்த புத்தாண்டு அறுவடையை தாராளமாக சொல்லலாங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் சந்தோஷத்தோட வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய மாடி தோட்டத்துடைய அறுவடையை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஆடிப்பட்டத்தில் விதைச்ச கஸ்தூரி மஞ்சள், மா இஞ்சி, ஆரோரூட் கிழங்கு, கருமஞ்சள் இதெல்லாம் வந்துட்டு அறுவடை பண்ண போகிறேன். இதில் கருமஞ்சள் மட்டும் சரியாக முளைக்கலை, மற்றது எல்லாமே வந்து முளைச்சி வந்துடுச்சு. இப்போது தொடர்ந்து பெஞ்ச மழையால் அந்த கடப்பாக்கல் வந்து கீழே விழுந்து உடஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து அறுவடை பண்ணலாம். ஆனால் நான் முன்னாடியே வந்து அறுவடை பண்ணுறேன். எப்படி கிழங்குகள் இருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் கிழங்குகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் வந்திருக்கு. இந்த கஸ்தூரி மஞ்சள்லாம் பார்த்திங்கனாக்கா எக்ஸ்ட்ரா ஒரு மஞ்சளுக்கு இல்லாமல் ஒரு நீர்க்கிழங்கு மாதிரி வரும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இதை பிடுங்குறோம் பாருங்கள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இதில் வந்து வரும் பாருங்கள். அந்த மஞ்சள் இல்லாமல் அதனோடு சேர்த்து நீர்க்கிழங்குகள் மாதிரி வரும். இப்போ அது வந்துட்டு வேஸ்ட் தான், அது எதுவும் பண்ண முடியாது. நம்ம மஞ்சளை மட்டும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு அறுவடை பண்ணணும். நான் கொஞ்சம் முன்னாடியே அறுவடை பண்ணுறேன். இது ஆரோரூட் கிழங்கு. இது ஒரு ரெண்டு கிழங்கு தான் நான் வச்சேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ செடிகள் வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து பூ பூக்கிறப்ப நமக்கு வந்து இது கரெக்டான பதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கிழங்குகள் வந்து ஆரோரூட் ஒயிட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிழங்குகளை வந்து ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு மிளகாத்தூள்லாம் போட்டு உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கருணைக்கிழங்குல சட்டிக்கருணை, பிடிக்கருணை இது ரெண்டுமே வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்து இப்போ வளர்ந்து வந்திருக்கு, அறுவடைக்கும் தயாராக இருக்குது. மண்ணில் இருக்கிற ஒரு சில பூச்சிகளால் சரியாக கிழங்குகள் வந்து வரலை. அப்படி இருந்தும் அந்த பூச்சிகள்லாம் தாங்கி ஒரு சில கிழங்குகள் வந்து வந்திருக்கு. இப்போ அதை தான் வந்துட்டு நான் அறுவடை பண்ணுறேன். சட்டிக்கருணையோட பிடிக்கருணை தான் நிறையவே போட்டிருந்தேன். ஒரு முறை தான் மண்கலவை ரெடி பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் உரங்கள் எதுவும் கொடுக்கல. நம்ம மண்கலவை ரெடி பண்ணும்போது தரமான மண்கலவை ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் உரங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் எதுவுமே இருக்க இருக்காது. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கஸ்தூரி மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நீர்க்கிழங்கு மாதிரி வரும் பாருங்கள். மஞ்சளோட இந்த நீர்க்கிழங்குகள் தான் அதிகமாக வரும். இது வந்துட்டு பிடிக்கரணை, சட்டிக்கரணை. கிழங்குகள் அறுவடைலாம் முடிச்சாச்சு. கொடி காய்கறிகளில் என்னென்ன அறுவடைன்றதை பார்க்கலாம். இது வந்து கொத்து பீர்க்கன், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அப்படின்றதுக்காக விதைக்கி விட்டுருக்கேன், ஷேர் பண்ணுறேன். இந்த நீல சுரையும் வந்துட்டு விதைக்கி விட்டுருக்கேன். இப்போ நம்ம அறுவடை பண்ணுறது கொடி தம்பட்டை. தம்பட்டையிலே வந்துட்டு ரெண்டு விதமான தம்பட்டை இருக்குது, செடி தம்பட்டை, கொடி தம்பட்டை அப்படின்னு.
செடி தம்பட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த கொடியில் ரொம்ப நீளமாக வரக்கூடியது, ரொம்ப டேஸ்டான தம்பட்டை அவரை இது. அசைவ உணவுக்கு இணையான ஒரு காய்கறி அப்படின்னாக்கா இந்த தம்பட்டை அவரையை சொல்லலாம். டேஸ்ட்லேயும் சரி, சத்துக்கள்லேயும் சரி. அதனால் தம்பட்டை அவரை விதைகள் கிடைச்சிது அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க, அதை போட்டு பாருங்கள். நானும் விதைகள் கொடுக்க பார்க்குறேன். இதிலிருந்து விதைகள் எடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்ததாக சிறகு அவரை. இந்த சிறகு அவரை கூட அவ்வளவு டேஸ்டானது. இதிலே வந்துட்டு நீல சிறகு அவரை இருக்குது, குட்டை சிறகு அவரை இருக்குது. கலரில் பார்த்தீங்கன்னாக்கா பர்பிள் கலர் சிறகு அவரையும் இருக்குது. எல்லாமே வந்துட்டு ஒரே டேஸ்ட்டை தரக்கூடியது தான். ஒரு அடி நீல சிறகு அவரையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து போன வருஷம் என்னுடைய உணவு காட்டில் போட்டிருந்தேன். வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த சிறகு அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு முறை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதிலிருந்து கிழங்குகள் வேரில் உருவாகி அதுக்கப்புறம் திருப்பியும் வந்துட்டு அடுத்த வருஷத்துக்கு வந்து காய்க்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு கொத்து பீர்க்கன்லேயே, அதாவது ரவுண்டு பீர்க்கன். நம்ம ஏற்கனவே பார்த்தது கொஞ்சம் நீளமாக வரக்கூடியது. இது பார்த்திங்கனாக்கா குண்டு குண்டாக இருக்கும். இதுவும் வந்து ரொம்ப டேஸ்டான ரகம்தான். இதையும் வந்துட்டு விதைக்கு விட்டுருக்கேன். இது ஒரு கொத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா பத்து காய்களுக்கு மேலே வரும். அப்படின்னா பார்த்துக்குங்க எவ்வளோ நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில விதைகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன், வெயிட் பண்ணுங்கள். இது வந்து லைபீரியன் தக்காளின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேடு போன்ற ஒரு பிஞ்சு மாதிரி வரும். அதுதான் இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி. காசி தக்காளி போலவே மடிப்பு மடிப்பாக இருக்கும். இது ஒரு போஸ்ட் போட்டிருந்தால் நிறைய பேர் விதை கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த பழத்தை எடுத்து கண்டிப்பாக விதைகள் சேகரித்து கொடுப்பேன். எப்போ அப்படின்றத வந்துட்டு அறிவிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஆடிப்பட்டத்தில் போட்டோன்னா கிட்டத்தட்ட எட்டு மாதம் வரைக்கும் நமக்கு காய்கள் தரக்கூடியது. கொத்து கொத்தாக வரும். ரொம்ப நீளமாக நம்ம கயிறு கட்டி விடுற மாதிரி இருக்கும். அதாவது கொடி ரகத்தை சார்ந்தது தான் இது. தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு செடி வச்சுருந்தா போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளி பழத்தை வந்துட்டு இதிலிருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு வழியாக அறுவடை எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. இந்த ப்ளைவுட் வந்து பார்த்திங்கனாக்கா அறுவடை எல்லாத்தையுமே இதில் கொட்டி வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே அதை நான் தயார் பண்ணேன். தயார் பண்ணும்போது இந்த அளவுக்கு அறுவடை வருமா அப்படின்ற டவுட்டில் தான் தயார் பண்ணேன். ஆனால் இதை விட அதிகமாகவே வந்துட்டு அறுவடை வந்திருக்கு. புயலையும் தாண்டி இன்னும் வரக்கூடிய காலங்களில் இதை விட ரொம்ப பெரிய அளவில் அறுவடை வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. இந்த நியூ இயரில் என்னென்னலாம் அறுவடை பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. இந்த வருடம் மட்டுமல்ல, இனி வரும் காலங்கள் அனைத்தும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை இறைவன் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.